இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, குச்சி கருவாடு வாங்கி வச்சுருக்கோம். இதை வச்சு கருவாட்டு தொக்கு வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் நனைய வச்சிடணும். தண்ணியை ஊற்றி நனைய வச்சிட்டோம்னா அதில் மண்ணுன்னு எது இருந்துச்சுன்னா அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை பூரா பிக்கணும். கருவாடு வந்து மண்டையை பிச்சு எடுத்துக்கிறோம். இந்த வாழெல்லாம் பிக்க முடியாது. இந்த மண்டையை மட்டும் பிச்சுட்டு இந்த வயிற்றுக்கிட்ட இருக்கிற லேசாக அப்படி எடுத்துடணும். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டு இந்த ரெண்டு கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் போட்டோம். பச்சை மிளகா வச்சுருக்கோம், அதையும் போ நல்லா வதக்க வதங்கிக்கிறோம். இப்போ நம்ம தக்காளி போடுறோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம், கொஞ்சம் மிளகா பொடி போடுறோம். ரொம்பையும் போட்டுறக்கூடாது, ஏன்னா கருவாடு வந்து கொஞ்சம் தான் இருக்குது, குச்சி கருவாடு. இப்போ நம்ம வந்து இந்த கருவாட்டை போட்டுறணும். கருவாடும் சேர்ந்து வேகிற மாதிரி. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து நம்ம வத்த விடணும். இந்த தக்காளி இது எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம பாதி வேக்காடு வந்துருச்சு. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். உப்பு சுத்தமாகவே இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், நம்ம அதனால தான் பார்த்துக்கிட்டு தான் போடணும். இது நம்ம குச்சி கருவாட்டில் வந்து நம்ம நல்லா கழுவிடுறோம், ரொம்ப உப்பு இல்லை. அதனால நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அப்புறமா உப்பு போட்டுக்கிறோம். கருவாடு இந்த அளவுக்கு நல்லா வற்றி நல்லா கூட்டு மாதிரி ஆயிடுச்சு. இதை விட நம்ம பொழு பொழுன்னு வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். தக்காளி வந்து எல்லாமே நல்லா குழஞ்சிருச்சு. இந்த வெங்காயம், இந்த கருவாடு இதெல்லாம் இருக்குது, பச்சை மிளகாலாம். இதை வச்சு தான் நம்ம கஞ்சி குடிக்க போகிறோம். இந்த வெங்காயமும் நல்லா குழஞ்சிருச்சு அப்படின்னா தொட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஏன்னா கருவாடு நம்ம கொஞ்சம் தானே போட்டிருக்கோம். இதே இது வந்து சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு நெய் மீன் கருவாடு, பண்ணா கருவாடு இதெல்லாம் செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.